வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமது காணொலியை பாருங்கள். மிக நன்மையான ஒரு காணொலியாகும். ஜாதக பொருத்தத்தில் திருமணத்தில் நீங்கள் பார்க்கும்போது செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால் என்ன பலன் என்றால் அது மிகவும் ஒரு மோசமான பலன் என்றே சொல்லலாம். அந்த செவ்வாயும் சனியும் லக்னத்தில் இருந்தால் கெடுதலும், இரண்டாம் இடத்தில் இருந்தால் பலன் குறைவும், நாலாம் இடத்தில் இருந்தால் அதிக பலமும், ஏழாம் இடத்தில் இருந்தால் கணவன் மனைவி பிரிவும், எட்டாம் இடத்தில் இருந்தால் அதுவும் ஒரு சுமாரான பலனும், பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் அது ஒரு சுமாரான பலன் ஆகும். ஆகவே லக்னத்தில் நாம் பார்க்கும்போது அது நல்லவர்களாக தெரிஞ்சாலும் ஜாதகம் சேர்க்கும்போது அதற்குண்டான பிளஸ் மைனஸ் என்கிற அடிப்படையில் சேர்த்தோம்னால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். சூரியனும் சேர்ந்திருந்தால் பலன்கள் மாறுபடலாம். லக்னத்தில் செவ்வாய் சனி அது எந்த லக்னமாக இருந்தாலும் சுமாரான பலனை தரும். நன்றி, வணக்கம்.